பண்ணிக்கோங்க. Thank you for supporting. And ரீசெண்டாக ஒரு 50 டேஸ் உங்களுடைய அந்த அன்பான பங்களிப்பு நிஜமாவே மறக்கவே முடியாதுங்க. ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கு. ஃப்ரீயாக இருந்தால் வாங்க பேசலாம். எல்லாரும் சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? இன்னைக்கு ஒரு புதன்கிழமை. உங்களை எல்லாம் மீட் பண்ணுறதுல ரொம்ப ஹாப்பினஸ்ஸாக இருக்கேன். சரிங்களா?
கொப்பளிச்சா பல்லு கீழ வந்துருதா?
ஹாய் ஹாய், ஒருத்தர் என்ட்ரி ஆயிட்டாப்ல. வாங்க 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 வாங்க. யார் அவர்? எந்த ஊர்? எந்த மாவட்டம்? எந்தெந்த ஊரில் நம்மளுடைய லைவ்லாம் பார்க்குறீங்க? வாங்க கல்பனா. ஹாய் அண்ணா, I'm Kalpana. வாங்க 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 கல்பனா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? டுடே ஃபஸ்ட்டு கமெண்ட் நீங்கள் தான். Latha hi. Latha hi.
அம்மா கை வச்சு
Hi hi, எப்படி இருக்கீங்க? கிருஷ்ணா ஹாய். லதா ஹாய். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? Thank you for commenting. அது என்ன #1 #2 டாப் சப்போர்ட்டரா நீங்கள்லாம்? எனிவே ரொம்ப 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 thank you, thank you for coming.
அதே மாதிரி கூப்பிடுறேன்.
நல்லா இருக்கேன் லதா, நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இல்லை, இன்னும் கன்ஃபார்ம் பண்ணலை. என்னது பிரணீத்து, பிரணவ், அகிலன், அகிலு, மித்ரன், ரித்விக் இப்படின்னு போயிட்டுருக்குது. பட்டு இன்னும் ஒன்றும் ஸ்டாண்டர்டாக எதுவும் வைக்கலம்மா. இன்னும் இது ஒரு கன்ஃபர்மேஷன் பண்ணலை. சொல்லுங்கள், யாராவது சொல்லுங்கள். நல்லா இன்னும் நல்லா பெட்டராக இருக்கான்னு பார்க்கணும். But letters not matter. ஜாதகம் மேலெல்லாம் நம்பிக்கை இல்லை. அந்த இதில் பார்க்கணும், அதில் வைக்கணும்னு எல்லா லெட்டர்ஸுமே சம்மந்தப்படுத்தி பார்க்கும்போதே நமக்கு ஒரு நல்ல பேர் கிடைக்க மாட்டேங்குது. இதில் ஒரு ரெண்டு எழுத்துலேயே வைக்கணும்னா எப்படி வைக்க முடியும்? நீங்கள் சொல்லுங்கள், ஜாதகம் பார்த்து வைக்கிறது நல்லதா, இல்லை நம்மளாம் நமக்கு பிடிச்ச மாதிரி வைக்கிறது நல்லதா அப்படிங்கிறத நீங்கள் சொல்லுங்கள். ஏன்னா ஃபஸ்ட்டு பையனுக்கு நாங்களாக தான் வச்சோம், ஹர்திக்னு வச்சோம். ரெண்டாவதும் பையன்தான். பட் அவனுக்கும் ஒரு பேர் வைக்கணும்ல. பேர் வச்சா தானே கூப்பிட முடியும். ஆ ம்.
ஒரு சொட்டு புளி போனா கூட தெரிஞ்சிருக்கும். வேலையை காட்டு.
சொல்லுங்க அண்ட் கமெண்ட்ஸ் என்ன காணோம்? <laughs> எனி ஐடியா? 21 பேர் பார்க்குறீங்க. <clears throat> உங்க வீடியோஸ் எல்லாம் நல்லா இருக்கா? Thank you Latha. Thank you so much. உங்களுடைய கமெண்ட்ஸ்லாம் நான் பார்ப்பேன் லதா. நிறைய பேர் அப்படி ரிப்பீட்டடாக பண்ணுவீங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம் நிஜமாவே. உங்களுடைய அந்த அன்பிலீவபிள் சப்போர்ட்டுக்கு நிஜமாவே ரொம்ப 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 நன்றி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. நானும் உங்களுக்கு புதுசு புதுசாக ஏதாவது கொண்டு வந்து கொடுக்குறேன். நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, உங்களுக்கா ஒரு வீடியோஸ் தோணாதா, மேலே ஒரு வீடியோ வச்சு கீழே ஒன்று பேசுகிறீங்க அப்படின்ட்டு. அது கிடையாது. இப்போ ஒரு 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 வாத்தியார் இருக்காரு அப்படின்னா, அது அவராக வந்து பாடம் நடத்த போறாரு? புக்கை பார்த்து தானே படிப்பார், புக்கில் இருக்கிறது தானே நடத்துறாரு. அவர்கிட்ட போயிட்டு உனக்கா ஒரு சொந்த படைப்புன்னு ஒன்று இருக்காதா, நீயா நடத்து, ஏன் புக்கை பார்த்து நடத்துற அப்படின்னு கேட்டால் எப்படி இருக்கும்? இப்போ ஒரு ஒரு சாங்கு, ஒரு டான்ஸ் ஆடுறாங்க, நீங்களா ஆடுங்க, ஏன் டான்ஸை போட்டு ஆடுறீங்க அப்படின்னு நம்ம போய் கேட்க முடியுமா? அது மாதிரி தான் இதுவும். இதுக்கு எக்ஸ்பிளேஷன் பண்ணணும்னா இதுதான். உங்களை மோஜில் பார்த்துருக்கேன். ஆ ஆ மோஜில் live பண்ணியிருக்கேன்ப்பா. ஹர்திக் ஹரிஸ் நேம் நல்லாயிருக்கும். ஹரீஸ் ஹரீஸ் அப்படிங்கிறது நல்லா தான் இருக்குது. பட்டு கொஞ்சம் இங்கிலீஷ் பேர் மாதிரி இருக்குது. ஹரீஸ் ஒரு நல்ல தமிழ் பேர் மாதிரி இருக்கட்டும்னு நான் பார்க்குறேம்மா, வேற ஒன்றும் இல்லைம்மா. ராமச்சந்திரன் ஹாய். பிரியா கூட சொன்னா ஹர்திக்கு ஹர்ஷித்துன்னு என்னமோ சொன்னாங்க. அது எல்லாமே ஒரு மேட்சா. ரித்விக்கு அப்படிங்கிறது கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி இருக்கும். பட் அதுக்கு ஒரு கன்சல்ட்டில் இருக்குது, ரித்விக் வைக்கலாமா வேண்டாமா அப்படின்ட்டு பார்ப்போம். ஏதாவது நல்ல பேர் வைப்போம். முன்ன மாதிரி முன்னாடி நம்ம 90ஸ்ல 80ஸ்லாம் அப்பாவோட பேரும் குலதெய்வம் பேரும் வச்சுட்டு போவான். இவனுக்கு இவ தாண்டா அப்படின்டான்னு ரொம்ப யோசிக்க மாட்டாங்க. இப்போ அப்படியா? அம்மா second baby love is look love is. ஆமாம், காலம் ரொம்ப சீக்கிரமாக கடந்து போயிட்டுருக்கு நண்பா. <laughs> ஆமாம். Hi bro, hi Hema ஆண்டவர். வாங்க வாங்க, அந்த ஆண்டவனே பார்த்த மாதிரி இருக்கு Hema. Okay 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 okay. ம். மோஜில் இருந்தேன். பெருசாக இப்போல்லாம் டைம் கிடைக்கிறதில்ல. அதனால் மோஜி ஆப்பே டெலீட் பண்ணிட்டேன். <laughs> எங்க லைவ்ல வர்றதே பெரிய விஷயமா இருக்கு. அப்பப்போ நான் லைவ் வருவேன். இனிமேல் டெய்லி வரலான்ட்டு இருக்கேன். இந்த மோஜு இது இது மோஜினே வருது. <laughs> YouTube live. ஏன்னா நம்ம என்னதான் கமெண்ட்ஸ்க்கு ரிப்ளை பண்ணாலும் அந்த ஃபேஸ் டு ஃபேஸ் பேசுகிற மாதிரி வராது இல்லைங்க. ம். ஆமா தானே? ம். ஆமாப்பா, ஆமா. லவேஸ். ஹாய் ஹல்பனா, சொல்லுங்க. எங்க ஒரு புது ஹல்பனாவா? அதே ஹல்பனாவா? வாங்க வாங்க ஹல்பனா. எந்த ஊர்ல போடுற வீடியோ எல்லாமே யூஸ்ஃபுல்லா தானே இருக்கு. Okay, okay, okay. யூஸ்ஃபுல்லா இருந்தா ஓகே. அதுல ஒரு சில பேர் சொல்றாய்ங்க. அது என்ன இருக்கத்தானே செய்வாங்க. உனக்கா சொந்த ஒரு வீடியோ இல்லையா? மேல ஒண்ண போட்டு அடுத்தவன் வீடியோ திருடி போட்டுக்கிட்டு கிடக்குற அப்படி இப்படிங்கிறாங்க. பட் அதனா அத அப்படியே நம்ம போடுறது இல்லையே. அதுல உள்ள விளக்கத்த தான் நம்ம சொல்றோம். அத எடுத்துக்கிறாங்களே மக்கள். மக்களுக்கு புடிச்சத தானே நம்ம குடுக்குறோம். நான் பாண்டிச்சேரி, நீங்க? பாண்டிச்சேரியா நீங்க? Okay, okay, okay. எங்க ஊரு திண்டுக்கல். பாண்டிச்சேரினாலே சரக்கு தான் ஃபேமஸ்ன்னு சொல்லுவாய்ங்க பசங்க. எனக்கு தெரியாது. நான் போனதில்ல. <laughs> என்ன பண்றது? அப்படி ஆக்கி வச்சிருக்காங்க. சேலம்னா மாம்பழம், திண்டுக்கல்னா பூட்டு, அப்ப பாண்டிச்சேரினா சரக்கு அப்படின்னு அளவுக்கு கொண்டு போயிட்டாங்க. I am from Hosur. ஹொசூர்னாலே குளுருமே இந்த கிளைமேட்லாம் எப்படிப்பா இருக்கீங்க? ஒசூர் தானே? ம். என்னோட ஒய்ஃபோட ஊரு கூட கிருஷ்ணகிரி. நீங்க ஒசூர் தானே? Okay, okay. Set. Okay. Kalpana சொல்லுங்க. அண்ணா பேபி அக்கா நல்லா இருக்காங்களா? அண்ணா 2 பேரையுமே நல்லா பார்த்துக்கோங்க அண்ணா. இன்னும் நிறைய வீடியோஸ் போடுங்க அண்ணா. கண்டிப்பா உங்க சேனல்ஸ் மில்லியன் அளவுக்கு சப்ஸ்கிரைபர் வருவாங்க அண்ணா. All the best. Kalpana. Kalpana, Kalpana எனக்கு நீ ஹெல்ப் பண்ணா. ம். நான் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கிறேன். ரொம்ப மோட்டிவானது. ரொம்ப வேல்யூவானது. எங்கள் ஊர் காமலாபுரம். அப்படியா? காமலாபுரத்துல யாரும்மா? யாருங்க நீங்க? சொல்லுங்கள். பக்கத்து ஊரா வேற போயிட்டீங்க. எங்கெங்கேயோ பார்ப்பாங்க. பக்கத்து ஊர்ல பார்க்குறாங்க நம்ம லைவ. யாருன்னு தெரியல. சொல்லுங்கள். எப்படி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருக்கீங்க? நம்ம ஊர்ன்னு சொன்னா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல. ஏன்னா நெறைய பேர் கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. "என்னப்பா வீடியோஸ் போடுறியா? YouTubeல பார்க்குறேன்ப்பா, அங்க பார்க்குறேன், இங்க பார்க்குறேன்" அப்படின்ட்டு சொல்றாங்க. அது ஒரு ஹேப்பினஸ் தான். சில பேருக்கு என்னன்னா, "ஐய்யய்யோ! இவன் YouTubeலாம் வர ஆரம்பிச்சுட்டானா?" அப்படின்னு. அந்த மாரியே ஒரு 10% இருப்பாங்க. பிடிச்சவங்க 90% இருந்தா, 10%க்கும் கொஞ்சம் இதுவா இருக்கும். கூட இருக்கிறவன் கொஞ்சம் நான் மனிதன் பாதி, மிருகம் பாதி கலந்து செய்த கலவை நான். அப்படியா? ஆள் லோல்ல இருப்பார் போல. Okay, okay, okay.
என்ன பண்றது? மனுஷங்களே மிருகங்க தான். என்ன ஒண்ணு? நம்மளும் இந்த ஆடு, மாடு, கோழி எல்லாத்தையும் அடிச்சு சாப்பிடும்போது, அப்ப நாம மட்டும் என்ன மிருகம் தானே? ஆ அத நம்ம ஒத்துக்க மாட்டோம். அவ்வளோதான். சாப்பிட்டீங்களா ப்ரோ? சாப்பிட்டேன் கல்பனா. நீங்க சாப்பிட்டீங்களா? நம்ம வீட்ல வெள்ளை பூண்டு குழம்பு. நீங்க என்ன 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 ஸ்பெஷல்? எல்லாரும் என்ன சாப்பிட்டீங்க? எந்தெந்த ஊர்ல இருக்கீங்க? அப்படியே கொஞ்சம் அப்டேட் பண்ணுங்க. சும்மா பார்த்துக்கிட்டே இருக்காங்க. பேசிக்கிட்டே இருங்க. நான்லாம் சும்மாவே இருக்க வேண்டிய சும்மாவே இருக்க மாட்டேன். சாப்பிட்டேன் ப்ரோ இட்லி சாம்பார். நல்லா இருக்குமே காம்பினேஷன். இட்லி, சாம்பார் இந்த தேங்காய் சட்னி காம்பினேஷன் நல்லா இருக்கும். ஆனா இட்லி வந்து கொஞ்சம் நல்லா இருக்கணும் சாப்பிட்டா. அப்புறம் நம்ம வாட்டுல இந்த மேஜைக்கு முட்டுக்கால் வைக்கிற மாரி இருந்துச்சுன்னா, நான்லாம் அப்படியே பெனஞ்சு கரைச்சு தான் சாப்பிடுவேன். <laughs> ஓகே. ஹாய் ரோஜா. ஹாய். சொல்லுங்க ரோஜா. கார்த்திக் ஹாய்ப்பா. என்ன லோடு புரியவில்லை. இல்லைன்னா தெரியவில்லை. விடுங்கள். <laughs> Thank you. பக்கத்து ஊர்லேருந்து பார்க்குறீங்க. ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து பாருங்கள். சப்போர்ட் பண்ணுங்க. அண்ணா நானும் திண்டுக்கல் பக்கம் கடவூர் அண்ணா. இருக்கிறது கோவை. அப்படியா? கிருஷ்ணவேணி குணசேகர். பரவால்ல. நல்ல பேருமா. அதாவது நல்ல பேருன்னு ஏன் சொன்னேன் அப்படின்னா, அத ஃபுல் நேம் வைக்கிறீங்க பாருங்க. அதுதான். ம்ஹ்ம். <clears throat> இங்க நெறைய பேர் ஃபுல் நேம் யாரும் அவ்வளோக்கா வைக்கிறதில்லைல்ல. வெல்வி சுப்பிரமணி ஹாய் சிவா. நான் சென்னை. சென்னையா நீங்க? ஓகேப்பா, ஓகேப்பா. Thank you. சென்னையிலேருந்து ஒரு கமாண்ட தட்டி விட்டுருக்கீங்க. நெறைய பேர் சென்னையிலேருந்து பார்ப்பாங்க. பட் கமாண்ட் நீங்க தானே பண்ணீங்க. ம். கோவை. கோவைக்கும் எனக்கும் ஒரு பந்தம் இருக்கு. சொந்தம் இருக்கு. <laughs> அது என்ன உறவு அப்படின்னா, வேலை. நான் காலேஜ் முடிச்சோனே வேலைக்கு போனேன். துடியலூர் துடியலூர்ன்னு நெனைக்கிறேன். துடியலூர், அன்னூர் இந்த 2 பக்கத்துல இருக்கிற கம்பெனில நான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன்ப்பா. ஒரு 5 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ். ஹாய் ப்ரோ, சக்கநாயக்கனூர்லேருந்து. ஜேஜே மெஸ்ஸி. இப்பதான் காமலாபுரத்துலருந்து யாரோ கமெண்ட் பண்ணாங்க. சக்கநாயக்கனூர்லேருந்து யார்யா நீ? எனக்கே பார்க்கணும் போல இருக்கு. என்ன? நான் பார்த்துக்கிறேன். சக்கநாயக்கனூர்ல இருந்தா? என்ன பண்றது? நான்லாம் வீட்ட விட்டு வெளியில ஏற மாட்டேன். நெறைய பேத்த சொன்னாலும் தெரியாது. என்னப்பா சாப்பாடு? சாப்பாடு சாப்பாடுதேன். சாப்பாடு, பூண்டு குழம்பு. I am Theni. மனம் மாறாத தேனின்னு சொல்லுவாங்க தேனிய பொறுத்தளவு. அப்படி என்ன மனம் இருக்குன்னு தான் எனக்கும் தெரியல. சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப நேச்சுரலா இருக்குங்க உங்க டிஸ்ட்ரிக்ட். கிழக்கு தெரு ப்ரோ. கிழக்கு தெரு.
Okay, okay. கிழக்கு தெரு யாரோட பொண்ணா? பையனா? ஒண்ணும் புரியலை. ஏதாவது அடையாளம் தெரிஞ்சா சொல்லுங்கள். என்னை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். தெரிஞ்சிருக்கும். அதை பார்க்குறீங்களே! உங்கள எனக்கு தெரியலையே! வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். நான் ராமேஸ்வரம். இந்த பாவத்தெல்லாம் கழிக்கணும்னா ராமேஸ்வரம் போவாங்க. சிவன் அங்க தான் இருக்கிறாருன்னு நானே நம்புறேன். போன வருஷம் கூட உங்க ஊருக்கு வந்தேன். ராமேஸ்வரம் வந்திருக்கேன்ப்பா. அந்த மல்லிகைப்பூ பதியம்லாம் வாங்க வருவேன் உங்க ஊர்ல. செம்மையா இருக்கும். நான் சிவ சிவ என்ன சிகை அலங்கார நிபுணர். சிகை அலங்கார சிலையா? சிலை அலங்கார நிபுணர். ஓகேப்பா, ஓகேப்பா. நல்ல ஜாப். ஆனா நீங்க லைட்டா எஸ்கே மாரி அப்படியாப்பா? சரிப்பா, சரிப்பா. அப்புறம் சொல்லுங்கள். கல்பனா. நெறைய பேர் அப்படிதான் சொல்லியிருக்கிறாங்க. லைட்டா, லைட்டா, லைட்டான்னு சில பேர் ஸ்ட்ராங்கா கூட சொல்லியிருக்காங்க. பட் அவர் ஒரிஜினல் ஒரிஜினலே லைட்டே லைட்டே. தென் அடுத்த கமெண்ட்ஸு. சொல்லுங்க, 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 சொல்லுங்க. நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நான் தான் ஸ்பீடா இருக்கேன். ஒரு 47 பேர் பார்க்குறீங்க. நீங்க கொஸ்டின் கேட்குறீங்க. நான் ஆன்ஸர சீக்கிரமா முடிச்சிடுறேன். கல்பனா சொன்னது உண்மைதான். அப்படியா? Okay, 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 okay. காலையில் காடு சென்று, மாலையில் வீடு திரும்பி மண்ணை பொன்னாக்கும் எனது அருமை விவசாய பெருங்குடி மக்களே! சூப்பர் அண்ணா. ஆண்டவர் பெருமாள். வாங்க ஆண்டவர் பெருமாள். கிழக்கு செவக்கையில, நான் கீரை அறுக்கையில, அந்த கரும்பு கடி. எவ்வளோ எத்தனை ஏஜ் இருக்குன்னு சொல்லுங்க. எல்லாருக்கும் ஒரு வாய்ப்பு குடுக்குறேன். ஆனா கரெக்ட்டான வயசு சொல்லணும். ஒரு வயசு முன்ன பின்ன இருக்கக்கூடாது. கரெக்ட்டான வயசுனா கரெக்ட்டா இருக்குன்னு சொல்லுவேன். யாராவது கண்டுபிடிங்க. 41 பேர் பார்க்குறீங்களா? ஆளுக்கு ஒரு வயசு போட்டாலும் கண்டுபிடிச்சிருவீங்க. சும்மா குண்டாங்குறிலாம் போடக்கூடாது. கரெக்ட்டா போடுங்க பார்க்கலாம். ரொம்ப டிஃபரன்ஸ் இருந்துச்சுன்னா திட்டுவேன். அப்படியா? அப்ப சிவா, இன்னும் நீ 37 யார்றா இது? சாண்டி. 13ஆ? ஏய் என்ன விளையாடுறீங்களா? தேனி நேச்சுரல் பிளேஸ் வந்தா வாங்க. ஓகேப்பா. எனக்கு ரொம்ப பிடிக்கும்ப்பா தேனி. ம். 37 கிடையாது. You are look like hero. அப்படியாப்பா? Okay, okay. Thank யூப்பா. Thank you. நல்லா இருங்க. ரொம்ப சந்தோஷப்படுத்துறீங்க. ஜெகதீஷ் ஹாய். இன்னும் ஏன் யார் அது? லதா? ஆஹா! 34ஆ? பட் ஆனா தப்பு. ஹலோ ஜெகதீஸ்வர். இன்ஸ்டாகிராம்ல எஸ்கே அண்ணாவோட போட்டோ மெசேஜ் மெசேஜ் அனுப்பனே அண்ணா. ஓ! ஆமா அப்படியா? ஓகேம்மா, ஓகேம்மா. நீயாம்மா? சாண்டி 29ங்கிறாங்க. தப்பு, தப்பு, தப்பு. ஆனா நீங்களே சொல்லுங்க உங்க ஏஜ். ஒரு க்ளூ தர்றேன். சில பேர் ஜஸ்ட் மிஸ்ஸெல்லாம் வந்தீங்க. ஆனா கரெக்ட்டான இது நான் ஜஸ்ட் மிஸ்ஸுன்னு சொன்னேன்னா, நீங்க கண்டுபிடிச்சுருவீங்க. ஏன்னா அடுத்தடுத்து நம்பர மூவ் பண்ணுவீங்க. அதுக்காக தான் நான் பெரிய ரியாக்ஷன் குடுக்கல. சாண்டி, வேண்டி வேண்டாம், வேண்டாம். Correct. Krishnaveni. Correct, correct, correct. 34ம் சொல்லலாம், 35ம் 35ங்கிறது கரெக்ட். Because ஏன்னா 34 5 நமக்கு முடிய போகுது. அப்ப 35ங்கிறது தானே கரெக்ட்டு. ம். ஸோ 34ன்னு சொன்னவங்களுக்கும் ஓகே. 35 சொன்னவங்களுக்கும் ஓகே. 33ஸ் நோ கிடையாது. ஓகே பரவால்ல. நெறைய பேர் சூப்பரா ட்ரை பண்ணீங்க. ஏஜ் is அப்படிங்கிறது ஒரு நம்பர் தான். ஆமா. சொல்லப்போனா ஏஜ் is just ஒரு நம்பர். சில பேரு 20ஆ இருக்கலாம். 20ஆ இருக்கலாம். வேலைக்கு போகாம, உழைக்காம, சோம்பேறித்தனமா இருக்கிறவங்க, அவங்களுடைய உண்மையான வயசு 50ன்னு சொல்லலாம். 60ன்னு சொல்லலாம். ஏன்னா, வயசு இருந்து என்னத்துக்கு? வீரம் இல்லையே! அப்படின்னுங்கிற மாரி ஒரு வேகம் இல்லையே! அந்தந்த வயசுக்கு ஏத்த ஒரு வேகம், விவேகம் எல்லாம் இருந்துச்சுன்னா, அது that is okay அப்படின்னு சொல்லுவாங்க. அண்ணா நீங்க ரீல்ஸ் பண்ணா போடுங்க. ரீல்ஸ் பண்ண போடுங்க. ரீல்ஸா? Okay, okay. What's your professional bro? விவசாயம், fashion, social media. Hi uncle. Hi, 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 hi. சொல்லுமா. அங்கிள்னே சொல்லலாம். நம்ம வயசு 35 ஆயிருச்சு. கோவப்படக்கூடாது. கரெக்ட்டா சொன்னீங்க அண்ணா. ம். Age is just number. Okay. Bro 40 வயசா? ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல. இன்னும் ஒரு 5 வருஷம் போனா 40 வயசு. அதெல்லாம் நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிறணும். ஐயோ! 40 வயசா அப்படிங்கும்போது, எல்லாருமே 0வ தாண்டுவோம். அ ப்ரோ நீங்க எந்த ஊரு வில்லேஜ்? ம். எந்த ஊரு வில்லேஜா? திண்டுக்கல் வில்லேஜ்ப்பா. பவானி ஹாய் பவானி சொல்லுங்கள். எல்லாருக்குமே இந்த வயசுங்கிறத நிறுத்தி வைக்க முடியாது. அது மூவ் ஆன் ஆயிக்கிட்டே இருக்கும். அந்த மூவ் ஆன் ஆகிட்டு இருக்கும்போதே, நம்ம செய்கிறத செஞ்சிரணும். குறிப்பா சொல்லணும்னா, நடக்க வேண்டிய விஷயம் நடக்கணும்னு சொல்றேன். ஸோ, இந்த படிப்பா இருக்கட்டும் சரி, வேலையா இருக்கட்டும் சரி, மேரேஜ் ஆகட்டும் சரி, செட்டில் ஆகட்டும் சரி, அண்ட் ரெஸ்ட்டு எல்லாத்துக்குமே இருக்கு. பட் ஆனா எல்லா டைம்லயுமே உங்களுடைய அந்த எக்ஸர்சைஸ், பிராக்டிஸ், விடாமுயற்சி, அந்தந்த டயத்துக்கு ஏத்த மாரி உங்களுடைய இது இருந்துகிட்டே இருக்கணும். இல்லாட்டினா நம்ம அவ்வளோதான். சாரி நான் உங்க பேஷண்டா டெஸ்ட் பண்ணேன்.
குரு என்னப்பா அப்படி இது பண்ண எனக்கு? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. நான் அந்த கோவப்படுற ஆள்லாம் நான் ஜாலியா எடுத்துட்டு போயிட்டே இருப்பேன். நல்லா யோசிக்கிற சிவா அப்படியா? Thank you, thank you. Anna your native place தான் சொல்லிட்டேன்லப்பா. சக்கேநாயக்கனூர்ப்பா. ஆண்டவர் பெருமாளு. ஹாய் அண்ணா, பாப்பா குட்டி ஹாய். மோஜ் வரலையா? மோஜு வர்றது இல்லையா சிவா? யாராவது? ஓம்கார் சங்கிலி. அண்ணா என்ன ஒர்க் பண்றீங்க? விவசாயம் பண்றேம்மா. கார்த்திக் பாய்ப்பா. Thank you for coming. விவசாயம் தான் நம்மளுடைய தொழில். தொழில்னு சொல்ல முடியாது. அது நம்மளுடைய குல தெய்வம்னு சொல்லலாம். Because ஏன்னா, நான் பாட்டன் பூட்டன் காலத்துலேருந்தே அதுதான். நான் அதுதான் பண்ணிட்டு இருப்பேன். பெருசா நான் அந்த வீடியோ தான் நான் முதல்லலாம் அதிகமா அப்டேட் பண்ணிட்டு இருந்தேன். பெருசா ரெஸ்பான்ஸ் கிடையாது. Because ஏன்னா, இந்த மக்கள் புதுசு புதுசா விரும்புறாங்க. இருந்தாலும் நம்மளுடைய அடையாளத்தை மாத்தக்கூடாதுன்னு ஒரு நாளைக்கு ஒரு 2 வாரத்துக்கு ஒரு 2 வீடியோவாவது விவசாயத்த பத்தி போடுவேன். 3 வீடியோவாவது. LNR merry Christmas. யாருக்கு ஓட்டு போடலாம்னு சொல்லுங்க ப்ரோ. அது உங்களுடைய விருப்பம். சூப்பர் அண்ணா. எங்க அப்பாவும் விவசாயம் தான் செய்றாங்க. சூப்பர், சூப்பர். வாழ்த்துக்கள். விவசாயம். Thank you. Your qualification diploma in mechanical engineering. பாப்பா எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்க. என்ன அழுகவே மாட்டேங்கிறாங்க பாப்பா. பையன் அழுகவே மாட்டேங்கிறான். எப்பயாவது ரொம்ப பசிச்சாச்சா ஈ ஈ அப்படிங்கிறான். ரொம்ப சைலண்டா இருக்கிறான். ப்ரோ அழகா இருக்கீங்க. Thank you Ashok Kumar. Thank you. Moj use பண்றீங்களா? பண்றேன். ஆனா ஆக்டிவா இல்ல. மோஜ் பவானியா? எந்த பவானி? பாட்டு பாடுவாங்களே அந்த பவானியா? Good night and sweet dreams my sweeter best sweet good night. Okay, okay, okay Ramesh. Thank you, thank you. Baby பொறந்தா தானே மந்த் ஆகுது அண்ணா. பேபி பொறந்து மந்த் கணக்குல இல்ல. 1 வீக் தான் ஆகுதுமா. உங்க அண்ணா உங்க அக்கா பக்கத்துல ஒரு அண்ணா உங்க பக்கத்து ஊரு ஊத்துப்பட்டி தெரியுமே. ஊத்துப்பட்டி தெரியுமே. ம். Did you married? எனக்கு மேரேஜ் ஆயிருச்சு. Thank you for reply. Okay, okay. ம். ஆமா சிவா, பவானி தான். ஹாய் பவானி. என்ன பண்றே? நல்லா இருக்கியா? என்ன ஆச்சு? அங்க என்ன மோஜே எல்லாம் ஆள காணோம். நீங்க இங்கே இருக்கீங்கோ. பாரு சகுனம் அடிக்குது. மோஜ் ஆர்த்தியா? தெரியலையேப்பா, ஞாபகம் இல்லப்பா. எப்படி இருக்க பவானி? உங்களுடைய வாய்ஸ்லாம் கேட்டு ரொம்ப நாளாச்சு. ஆ நல்லா இருக்கீங்கல்ல? காற்றுள்ள போதே தூத்திக்கிறணும் மோஜில, அவ்வளோதான்.
அதுக்கப்புறம்லாம் அது பட் ஆனா நம்மளுடைய அந்த திறமை யாராலுமே பறிக்க முடியாது. அது உங்க கூடயே இருக்கணும். Hi bro, hi Arun Pandi. நான் டெலீட் பண்ணிட்டேன் சிவா, வரதில்ல மோச்சு. நீங்க டெலீட் பண்ணிட்டீங்கன்னு அன்இன்ஸ்டால் பண்ணிட்டேன். அவ்வளோதான் வித்தியாசம். மதுரையா நீங்க? Okay, okay, okay Arun Pandi. இந்த ஊர்ல ஒவ்வொரு மணி நேரத்துக்கு மணி அடிச்சுக்கிட்டே இருக்குது. கொஞ்சம் கடுப்பா இருக்கு பக்கத்து வீட்டுக்கெல்லாம். என்ன பண்றதுன்னு தெரியல. You are received my message, reply message. I am very very happy dear. Okay Ramesh, thank you, thank you, thank you. எல்லாருக்குமே ரிப்ளை பண்றதுக்கு தானே லைவ் வந்திருக்கேன். எனக்கு இந்த இவங்க அவங்க அந்த மாதிரிலாம் கிடையாதுங்க. மகா சொல்லுப்பா. கிசோ கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்கிறீங்களா? நீங்க எந்த ஊரு ப்ரோ? நான் திண்டுக்கல் ப்ரோ. வருண் பாண்டி. திண்டுக்கல்ல இருந்து நான் லைவ் போட்டுட்டு இருக்கேன். உங்க எல்லாத்தையுமே தூங்க விடாம நான் பேசிட்டு இருக்கணும். <laughs> ஓகே, மணி எத்தனை? 9 மணி ஆயிடுச்சு. அதான் டைம் அடிக்குது. Okay, okay, thank you. எனக்காக நேரம் ஒதுக்கி என்னோட லைவுக்கு ஸ்டே பண்ண, கமெண்ட் பண்ணுன, கமெண்ட் பண்ணாம பார்த்துட்டு இருந்த எல்லாருக்குமே மிக்க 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 நன்றி. நீங்களும் தூங்கணும் இல்லையா? <laughs> நான் மிசாவில் பேசிட்டே இருந்தால் அது ஒரு பொது நலம், இது சுயநலம். உங்களையும் தூங்க வைக்கணும் கரெக்டாக. ஐயோ யார் யா நீ சிவகார்த்திகேயன் மாதிரி இருக்க? நான் அப்பா அப்படிலாம் இல்லைப்பா, நீங்கள் வேற. இல்லை ப்ரோ, நான் தூங்க 12 மணி ஆகும் ப்ரோ. அப்படியா? எதுக்கு நைட்டில் செட்லாம் ரிமூவ்டா? ஏதோ சொல்றீங்க, ஒன்றும் புரியல. ஓகே சிவாண்ணா, பாய் பாய். விவசாயம் பண்ணிக்கிட்டே உங்கள் திறமையை காட்டுங்க. Thank you, thank you, thank you. கடைசி கமெண்ட் நல்ல கமெண்டாக இருக்குது. ஓகே, இதோட கிளம்புறேன். நல்லா பாசிட்டிவ் எனர்ஜி கொடுத்துருக்கீங்க. பாய். சரண்யா, சரண்யா ஹாய்மா அண்ட் பாய்மா. நானும் கிளம்புற டைம் வந்துருச்சு. என்னைய நீங்கள் லைவ்ல பார்க்கணும்னா இதை நான் அப்லோட் பண்ணுறேன், அப்படியே பார்த்துக்கோங்க. Okay, bye, take care, thank you so much. Bye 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 bye. Advance happy new year. Okay Hardik, bye bye bye. எல்லாருக்கும் bye bye. Bhavani, okay Latha bye. And என்னை இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இதே ஐடி தான், Shiva vivasayi. ஃபேஸ்புக்காக இருந்தாலும் இன்ஸ்டாகிராமாக இருந்தாலும் யூடியூப்பாக இருந்தாலும் சேம் ஐடி தான். ஓகே, எல்லாத்துலேயுமே ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you, bye, take care.